தன்னுடைய குடும்பத்திற்காகவே அத்தனை விஷயங்களையும் தியாகம் செய்ய துடித்துக் கொண்டிருக்கும் என் மனதிற்கினிய கும்பராசினியர்களே, எப்படி இருக்க போகுது இந்த 2025 வருட மே மாதம்? வேற லெவல்ல இருக்க போகுது. நிறைய பேர் என்ட்ரியாக போறாங்க. என்னத்த சொல்ல, இது வரைக்கும் 2ஆம் இடத்துல உட்கார்ந்து இருந்த ராகு அப்படியே தலைக்கு மேல இறங்கி வந்து, தலைக்கு மேல் ராகு, 7ஆம் இடத்தில் கேது, பத்தாவதுக்கு 4ஆம் இடத்துல இருந்து டார்ச் இப்படியே பண்ண குரு 5இல். சூப்பரா இருக்குங்க கும்பராசிக்காரங்களுக்கு. ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு 4-5 ராசி லிஸ்ட் எடுத்தோமா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறது, அதி அற்புதமா இருக்கிறது, எக்ஸலண்டா இருக்கிறது, சுப்ரீமா இருக்கிறது அப்படிலாம் போட்டு அதுல முதல்ல வந்தது யாரு? கும்பராசி தான். ஏன்னா தன்னுடைய 5ஆம் இடத்தில் குரு அமர்ந்து விசேஷமான 9ஆம் பார்வையால் கும்பராசிக்காரங்களை பார்க்க போறாங்க. வேற என்ன வேணும்? எனக்கா ஏழரை நடக்குது இல்லையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஜென்மச்சனையில வச்சு செஞ்ச அத்துணை விஷயங்களிலிருந்து மிகப்பெரிய விமோச்சனம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மே மாதத்திலிருந்து ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தைரியமா கும்பராசிக்காரங்க கழுத்தை தூக்கி காலரை தூக்கிட்டு நடங்க. இன்னுமே யாரையும் ஒண்ணும் பண்ண முடியாது. போலாம். ராசிநாதன் 2ல் அமர்ந்திருக்கிறார், பத்ததுக்கு ராகு விட உட்கார்ந்து இருக்கிறாரு. பார்ப்போம், அடுத்து வருவோம். அதுக்கு தலைக்கு மேல் ராகு 15ஆம் தேதிக்கு அப்புறம் இறங்கி வந்துருவாரு. 18, 19 தேதியில இறங்கி வந்துருவாரு. பாக்கியப்படி பார்த்தா இப்போ 26ஆம் தேதியே அவர் பெயர்ச்சி ஆயிடுவார் ஏப்ரல் மாசம். ஸோ அப்படி கூட்டி கழிச்சு பார்க்கும்போது தலைக்கு மேல் ராகு, அவர் 7ஆம் இடத்தில் கேது. கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக உங்களுடைய துணை அல்லது துணைவியாருடைய உடல்நிலையில் 100க்கு 150 விழுக்காடு கவனம் தேவை, தேவை, தேவை. இன்ட்டு போட்டு 4 புள்ளி வச்சுக்கோங்க. இந்த மே மாசம் 7ஆம் இடத்தில் கேது வருது அப்படின்ற போது நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, ஏத்தாப்புல இருக்கவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. அட எப்பயுமே அப்படின்னா அதுக்கு நான் காரணம் இல்லை, உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்ல ஏதோ ஒண்ணு இருக்கு, அதை பார்ப்போம். இப்போதைக்கு இந்த மே மாசம் நீங்க நல்லதுதான் சொல்ல போவீங்க, ஏத்தாப்புல இருக்கவங்க நீங்க சொன்னதெல்லாம் தப்புன்ற மாதிரி பேசுவாங்க. ஏன்னா 7ஆம் இடத்தில் கேது வருது, அதுக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த 7ஆம் இடம்ன்றது ஸ்பௌஸ், 7ஆம் இடம்ன்றது வெகுஜன தொடர்பு, 7ஆம் இடம்ன்றது பார்ட்னர்ஷிப். ஸோ இந்த 3 இடங்களையும் கேது வரும்போது அதற்கான வேலைகள்லாம் பண்ணுவார்ல, அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா அது 5ஆம் வீடா வரனால வர கண்டிப்பாக ஹெல்த் தான் அஃபெக்ட் பண்ணும். ஹெல்த்தை மட்டும் பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. உங்க துணை அல்லது துணைவியாருடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுங்க. நீங்க ஓடுற ஓட்டத்துக்கே அவங்க ஓடணும்னு நினைச்சீங்கன்னா எப்படி முடியும்? அதனாலேயே வீட்டுல ஒரு சின்ன சண்டை வருது, அதனாலேயே வீட்டுல ஒரு பிரச்சனை வருது. ஸோ இந்த தடவை கொஞ்சம் காதல் இனித்த நிலைமை மாதிரி கொஞ்சம் மோதல் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. பெரிய மோதலா இல்ல, சும்மா நம்ம ஊடல்னு சொல்லிக்கலாமா? அதெல்லாம் 2 நாள் சரியா போகும். இது எனக்கு தெரிஞ்சு 2 மாசம் நீடிக்கும் போல. அதனால கொஞ்சம் அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது.
கும்பராசிக்கார பெண்களாக இருந்தால் உங்களுடைய துணை உங்களை கொஞ்சம் ஆளுமை செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பார். கும்பராசி ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவி உங்களை ஆளுமை செய்யக்கூடிய ஆளாக இந்த தடவை மாறுவார். அட கல்யாணம் பண்ணதுல இருந்து அப்படிதான் இருக்குன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, சரியா? இந்த தடவை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுகர் போட்டுக்கிற மாதிரி இருக்க போது பார்த்துக்கோங்க. ஸோ அதனால இந்த தடவை வீட்டில் கொஞ்சம் டிஷ்ஷும் டிஷ்ஷும் டாமஞ்சேரி விளையாட்டெல்லாம் விளையாடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கு. ஒரு 10 நாள் அப்படி இருக்கும், 15ஆம் நாள் பழகிடும். ஸோ இந்த மே மாதம் ஃபுல்லாமே அப்படிதான் இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பேசுகிற வார்த்தையில் மிகுந்த கவனம். உடம்பு போட்டு படுத்தோம், தேவைனா மட்டும் ஒரு இடத்துக்கு போங்க. சும்மா வாக்கு கொடுத்துட்டோமே, சும்மா வந்து சொல்லிட்டோமே, அவன் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, இவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்றதுக்காண்டி இந்த 4 பேர் 4 பேருன்னு சொல்றவங்களுக்காண்டியே நம்மளுடைய எனர்ஜியெல்லாம் வேஸ்ட் பண்ண முடியாது இல்லை. இந்த தடவை இந்த 4 பேருக்காண்டியே நீங்க வந்து உங்களுடைய நிறைய விஷயத்துல வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு வரக்கூடிய காலகட்டத்தெல்லாம் கிரகங்கள் கொடுக்கும். அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. வேணும்னா இருங்க, இல்லாட்டி விட்டுருங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 15, 18 தேதிக்கு மேல தலைக்கு மேல் ராகு வர போறதுனால கொஞ்சம் அதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா, இதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா, அங்க போட்டா காசு கிடைக்குமா, இங்க வந்தா காசு கிடைக்குமா, அட்லீஸ்ட் சும்மா இவ்வளவு வட்டி கொடுப்போமா, அந்த மாதிரி வந்துருமா, இந்த மாதிரி வந்துருமான்ற மாதிரி எதுல நான் இன்வெஸ்ட் பண்ணலாம், எதை சாப்பிட்டா எனக்கு பித்த தெளியுன்ற மாதிரி திரியக்கூடிய காலத்தை எல்லாம் கிரியேட் பண்ணி கொடுத்துருவாரு. யாரு? ராகு. 7ல உட்காந்து கேது என்ன பண்ணுவாரு, எனக்கு எதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம்ன்ற மாதிரி அவரு அவருடைய லீலைகள்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. பத்தாவதுக்கு சூரியனுடைய பெயர்ச்சி, இந்த பக்கம் குருவுடைய பெயர்ச்சி, இந்த பக்கம் 2ஆம் வீட்டுல உட்கார்ந்து இருந்த 4 கிரகங்கள் அப்படியே புதன் மட்டும் நைசா நழுவி எங்க போயிடுவாரு, உங்களுடைய 3ஆம் இடத்திற்கு போவார். 3ஆம் இடத்துல புதன் உட்கார்ந்து இருக்கிறது நல்லதா? சூப்பருங்க. 5ஆம் அதிபதி 3ல இருக்கிறதோட வேற என்ன வேணும் சொல்லுங்க. 5ஆம் அதிபதி 3ல இருக்கிறது மிகச்சிறந்த யோகம். 5ஆம் அதிபதி 2ல இருக்கிறது மிகச்சிறந்த யோகம் தான். அதனால இது வரைக்குமே நல்லா தான் இருந்திருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் மாசம்லாம் நல்லா தான் இருந்துச்சு, நல்லாலாம் இல்லைன்னு இல்லை. மே மாசம் அதோட நல்லா இருக்க போகுது. ஸோ சூரியனோட சேர்ந்து அந்த புதனுடைய இயக்கம் அப்படின்றதே கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. 7ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி ரெண்டும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறது 3ஆம் இடத்துல அப்படின்னு சொல்றதெல்லாம் 7 5 3 எல்லாம் இயங்கும் போது தெய்வ கடாட்சம் கிடைக்க போகிறது. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் கிரியேட். ஆனா டிராவல் மூலமா வரக்கூடிய அலைச்சல். இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போயிருப்போம்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டெல்லாம் நல்லா ஜூவெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டோம்னா ஒரு நாள் கால் வலிக்கும், 2 நாள் கால் வலிக்கும். ஆனா கும்பராசிக்காரங்களுக்கு மட்டும் இந்த தடவை டிராவல் பண்ணிட்டு வந்தாங்கன்னா மே மாசம் ஒரு 10 தேதி வரைக்கும் வலிக்கும் கை கால்லாம். அந்த மாதிரியான கொஞ்சம் கை கால் வலிக்கிறது, கொஞ்சம் வந்து பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அசௌகரியம் வருதல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருந்துக்கோங்க. என்னதான் வந்து குரு பார்த்தாலும் நம்ம வந்து பாதச்சனியில கொஞ்சோண்டு ஒட்டிட்டு இருக்கோம். அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டுல வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். பணம் அப்படின்ற இடத்துல கொஞ்சம் லைட்டா விரயங்கள் வருவதற்கான வாய்ப்பாகத்தான் இருக்கிறது.
முடிஞ்ச அளவுக்கு தம்பியோடையோ அண்ணனுடையோ பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்க. அதை தாண்டியும் நல்லதுன்னு பார்த்தோம்னா வேற லெவல் நல்லது. இது வரைக்கும் மீடியாவுக்கு வராட்டி இனிமேல் மீடியாவுக்கு வர போறீங்க கும்பராசிக்காரங்க. ஏன்னா 11ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல ராகு வந்து உட்காரும் போது மீடியா ஃபீல்டு அப்படி கிரியேட் பண்ணி விட்டுருவார். ஸோ இது வரைக்கும் வராத கும்பராசிக்காரங்க மீடியாக்குள்ள வர போறீங்க. மீடியால இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு பெயர், புகழ், கௌரவம் கிடைக்க போகிறது. நிறைய பேர் நியூஸ் பேப்பர்ல வர்றது, உங்களோட போட்டோ வர்றது, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, உங்களுக்கான ஒரு அடையாளம் கிடைக்கிறது, உங்களை 4 பேருக்கு தெரியப்படுத்திக்கிறது. அதே மாதிரி கும்பராசியில எந்த கிரகமும் உங்களுக்கு இருந்தாலுமே அந்த கிரகத்தின் வாயிலாக ராகு சேர்ந்து இயங்க போகிறார். ஸோ சூப்பரா இருக்குங்க கும்பராசிக்காரங்களுக்கு. கவனமா இருக்கிறது இந்த இடத்துல மட்டும்தான். ஸோ பாசிட்டிவ் சைன் பார்த்தா இது எல்லாமே இயங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 நல்லா இருக்கு. அதே மாதிரி மருத்துவ உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. முடியும்னா நீங்க யாருக்காவது ஒரு ஹெல்த்துக்கு ஒரு டொனேட் பண்ணுங்க. ஒரு 4 பேருக்கு மாத்திரை வாங்கி கொடுங்க. மாத்திரையும் சந்திரன் தாங்க, நான் காரமாக தான் சொல்றேன். 4 பேருக்கு மாத்திரை வாங்கி கொடுங்க. 4 பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. இந்த தடவை நிறைய வந்து ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்கிறது. ஒரு மாதிரி ட்ரையா போயிட்டு இருக்க லைஃப் திடீர்னு அப்படியே பன்னீர் ஸ்ப்ரே அடிச்ச மாதிரி அப்படியே ஸ்மெல்லா இருந்தா எப்படி இருக்கும்? டக்குன்னு ஒரு மாதிரி இருக்கு, டக்குன்னு எங்கேயாவது வாசனை வந்தா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இந்த ஒரு மாதம் ஏதோ ஒண்ணு நல்லா நடக்க ஆரம்பிக்குது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. யாருக்கு? கும்பராசிக்காரர்களுக்கு. நான் சொன்ன இந்த இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வீட்டுல மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்கள். பழகிற மக்களிடம் கவனமாக இருங்கள். ராகு வரும்போது உங்களை வந்து சமுதாயத்துக்கு மாறுபட்ட தொழிலெல்லாம் செய்ய வைப்பதற்கு தயாராக இருப்பார். அதுக்கு மட்டும் ஒத்துக்கவே ஒத்துக்காதீங்க. எப்பயும் போல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருந்துட்டீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. இல்லாட்டி 7ஆம் இடத்துல சூரியன் உங்களை வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை குதூகலமான மாசமாகத்தான் கண்டிப்பாக இருக்கிறது. என்ன வழிபாடு பண்ணலாம் கும்பராசிக்காரங்க? இந்த தடவை முடியும்னா உங்க குலதெய்வத்தை போய் ஒரு தடவை வழிபாடு பண்ணிட்டு வராங்க. அப்படி இல்லாட்டி சங்கரன்கோவில இருக்க கோமதி அம்மனை புடிச்சுக்கோங்க. அம்பிகையின் வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு ராகு கேதுக்களுடைய அல்லல்களிலிருந்து மிகச்சிறந்த நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். அங்கெல்லாம் போக முடியலையா, அம்பாளோட படத்தை வாங்கி வச்சுக்கோங்க, உங்க வால்பேப்பர்ல வச்சுக்கோங்க, டெய்லி அதையே பாருங்க. அம்மா காப்பாத்து மாதிரி ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலம் ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிடும். என்ன பார்ப்பீங்க இந்த தடவை? நிறைய பலூன்ஸ் பார்ப்பீங்க. என்ன மேடம் சொல்றீங்க? ஆமா, கும்பராசிக்காரங்க இந்த தடவை என்ன பண்ண போறீங்க? நிறைய பலூன் பார்க்க போறீங்க, நிறைய பலூன் ஊத போறீங்க, கலர் கலரா வந்து பேராஷூட் பார்க்க போறீங்க. மொபைலையோ இல்லை வேற எதையோ ஓப்பன் பண்ண இந்த பேராஷூட் மாதிரியான பலூன் சம்பந்தப்பட்ட ஒரு வடிவம் உங்க கண்ணில் படும். அப்படிலாம் பட்டுச்சுன்னா அவ்வளவுதான், ஜெயிச்சாச்சு, ஜெயிச்சிட்ட மாறா ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. பிரபஞ்சம் உங்களோட நான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன் இந்த சமிக்கைகள் வழியாக. ஏன்னா பிரபஞ்சம் இப்படிதான் பேசும், நிமித்தங்கள் வழிகளாகவும் சமிக்கைகள் வழியாக தான் பிரபஞ்சம் பேசும். அப்ப இந்த தடவை நிறைய கும்பராசிக்காரங்க பலூன் பார்க்க போறீங்க, பேராஷூட் பார்க்க போறீங்க, கலர் கலரா வந்து பார்க்க போறீங்க, பலூன் வடிவத்துல சில கலர்கள்லாம் பார்க்க போறீங்க. ஃபுல்லா இயங்க போது, சூப்பரா இருக்க போது கும்பராசிக்காரர்களுக்கு.